வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ மதுரை வைகை ஆற்றில் எடுத்ததுங்க. இளம் சிறுவர்கள் சிலர் ஆற்றில் தேங்கியிருக்கும் தண்ணீரில் குளித்தும் நீச்சல் அடித்தும் சந்தோஷமாக இருக்காங்க. இவர்கள் அனைவரும் கண்டிப்பாக வசதி குறைஞ்ச குடும்பத்தைச் சேர்ந்த குழந்தைகளாக தான் இருப்பார்கள் என்பது எங்களுடைய கணிப்புங்க. வசதி படைத்த வீட்டு பிள்ளைகள் நீச்சல் குளம் சென்று குளித்து நீச்சல் பழகுவர். இப்போ நம்ம சொல்ல போகிற கருத்து என்னவென்றால், இது போன்ற வசதி குறைந்த சிறுவர்களை அரசாங்கம் தத்தெடுத்து இவர்களுக்கு நீச்சல் பயிற்சி கொடுத்தால் எதிர்காலத்தில் இவர்கள் கண்டிப்பாக ஒலிம்பிக் போன்ற போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கக்கோப்பை பரிசு பெற்று வருவார்கள் என்பது எங்களுடைய கருத்துங்க. இதன் மூலம் உலக அரங்கில் இந்தியாவின் பெயர் கண்டிப்பாக ஜொலிக்குங்க. இந்த நல்ல காரியத்தை தொண்டு நிறுவனங்கள் ஒரு நல்ல முயற்சியாக எடுத்து பண்ணி பார்க்கலாம். லயன்ஸ் கிளப் உறுப்பினர்கள், அதன் நிர்வாகிகள் இதனை கருத்தில் கொண்டு இந்த நல்ல முயற்சியை செஞ்சு பார்க்கலாம். பொதுவாக நீச்சலில் ஆர்வமுள்ள சிறுவர்கள் தான் ஆற்றிலோ கிராமத்து குளத்திலோ இறங்கி குளித்து நீச்சல் அடித்து பழகுவாங்க. அவர்களை அடையாளம் கண்டு பயன்படுத்தினால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.